நான் வாழ்ந்த பக்தி பிளான நேர்களுக்கு வணக்கம் கடந்த முறை நான் வாழ்க்கையை புரட்டும் சுக்கிரன் அப்படின்னு சுக்கிரனை பற்றி சொல்லியிருந்தேன் வாழ்க்கையை புரட்டும் சுக்கிரன் அப்படின்னு ரொம்ப பேர் கேட்டாங்க வாழ்க்கையை சுக்கிரன் புரட்டுமான்னு அதுக்கு போட்டிருந்தேன் இப்போ அதே சுக்கிரன் கொட்டி கொடுக்கும் கொட்டி கொட்டி கொடுக்கும் ஏன் அந்த சுக்கிரன் இருக்க வேண்டிய இடம் அந்த மாதிரி அது இருக்க வேண்டிய இடத்துல இருந்தால் கொட்டி கொட்டி கொடுக்கும் நீங்கள் கட்டி கட்டி வைக்கணும் ஆமாம் சுக்கிரம் பிரமாதமானவன் வாசனை திரவியம் நகை நட்டு பொன் பொருள் வண்டி வாகனம் எல்லாமே அமக்கலமாக கொடுப்பான் அப்போன தடவை அந்த காலத்தில் நான் டிலாம் கஷ்டப்பட்டு ஒரு வேளை சொத்துக்கெல்லாம் கஷ்டப்பட்டேன் இன்றைக்கி சாப்பிட்றதுக்கு நேரம் இல்லை பறக்கிறேன் காரில் பல உத்தியோகம் பல வியாபாரம் எல்லாமே நடக்குது எனக்கு அப்படின்னு சொல்கிறவங்க உண்டு பல தொழில் பண்ணுவாங்க ஆமாம் அந்த மாதிரி சுக்கிரன் சாதாரணமானவன் அல்ல அவன் இருக்க வேண்டிய இடத்துல இருந்தா ஐயா நீங்கள் கோட்டீஸ்வரன் கோட்டியேஸ்வரனை சொல்கிறத விட கோடி கோடிகளுக்கு அதிபதி அந்த மாதிரி வாரி கொடுப்பான் ஆமாம் சரி அவன் எங்கே இருக்குறான் பார்ப்போம் அதையும் பார்த்துடுவோம் இப்போது நான் சொல்ல ஆரம்பிக்கிறேன் கொட்டி கொடுக்கும் சுக்கிரன் அந்த சுக்கிரன் மீனத்தில் உச்சம் பெற்று இருந்தா அதே நேரத்தில் இதே தனத்தில் சுக்கிரன் இருந்தா மகரத்தில் சுக்கிரன் இருந்தா கும்பத்தில் சுக்கிரன் இருந்தா ரெண்டாவது மிதினத்தில் சுக்கிரன் இருந்தா கடகத்தில் இங்கே கண்ணியில் இங்கெல்லாம் சுக்கிரன் இருந்தா இதே இடத்துல துளா காரணம் இங்கே உச்சம் இங்கே நீச்சம் இது வந்து ஆச்சு இதுவும் ஆச்சு இந்த இடத்துல நட்பு சுக்கரன் இந்த இடத்துலையும் சுக்கரன் நட்பு அதுக்கப்புறம் கும்பத்துலேயும் மகரத்துலேயும் நட்பு தான் என்ன ஒன்று இந்த சுக்கரன் மேஷத்தில் செவ்வாய்ல இருக்கக்கூடாது அன்றைக்கி சொன்னேன் சிம்மத்தில் இருக்கக்கூடாது அதே மாதிரி விருச்சிகத்திலையும் இருக்கக்கூடாது எல்லாம் சுக்கரன் இருந்தால் யோகம் அதோட அந்த சுக்கிரனோட புதன் சேர்ந்தான் வெய்யி ஐயா பெருத்த யோகம் ஏன் புதன் அவன் ரொம்ப காமெடி தமாஸ் பண்ணுறவன் அதே நேரத்தில் அது வந்து புத்தகம் பப்ளிஷ் பண்ணுறவன் கலவசனம் சொல்கிறவன் வசனகர்த்தா எழுதுவான் ரொம்ப தமாசை சொல்லுவான் பார்க்குறவங்க பார்த்து சிரிக்கணும் அந்த மாதிரி செய்யக்கூடியவன் புதன் அருமையானவன் இப்போ நீங்கள் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது ஒம்பது நம்பர் இங்கே எழுதின்கா இப்போ சப்போஸு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது இந்த ஒம்பது நம்பர் போடுறோம் ஒம்பது கிரகங்கள் இந்த புதனு அஞ்சு சென்ட்ரல் பேலன்ஸ் நம்பர் எந்த பக்கத்துலேயும் சம்பாதிப்பான் அந்த பக்கத்தில் ஏன் சம்பாதிப்பான் பிரமாதமான கமிஷன் ஏஜென்ட் பிரமாதமாக கொடுப்பான் சுக்கரன் அவள் வந்து ஒரு மிடுக்கு அதாவது பெண்களாக இருந்தால் ஊர்வசி ரொம்ப மாதிரி அவக்கலமாக இருப்பாங்க நகநட்டிகளோடு இருப்பாங்க அவங்களாம் அது வேறு விவகாரம் அவங்களாம் வணங்குறது இல்லை அவங்கள தேடின்னு தான் எல்லாம் போனோம் அந்த மாதிரி சுக்கரன் யார் சுக்கரனுடைய ஆதிக்கத்தில் ஆணாக இருந்தாலும் அவங்கள போய் தேடின்னு போவாங்க ஏன்னா அவ்வளோ அமக்கலமாக உட்காந்துட்டு இருப்பான் அதே மாதிரி இந்த புதனு சென்ட்ரல் பேலன்ஸ் நம்பர் ரெண்டு பக்கத்துலேயும் அனுசரிப்பான் ஆமாம் ஏதாவது சொல்லிக்கினு பஞ்சாயத்து பண்ணிக்கினு கதவாசனை சொல்லிக்கினு காமெடியாக இருந்துக்கின்னு நகனட்டோட சொத்து சுகத்தோட அமக்கலமாக இருப்பான் ஆமாம் அவன் ஒன்று கலைத்துறையில் போனாங்கன்னா பிரமாதமாக லீடிங் எங்கேயோ வந்துடுவாங்க படிப்படியாக இதெல்லாம் எங்கேயா தேரப்போகுது அப்படின்னு நீ இருந்தாலும் பிரமாதமாக வந்துருவாங்க இந்த புதன் சரி இப்போ இந்த மீனத்தில் சுக்கரம் புதன் இந்த கும்பத்தில் சுக்கரம் புதன் மகரத்தில் சுக்கரம் புதன் தனுசத்தில் சுக்கரம் புதன் ஆச்சுங்களா துளா சுக்கரம் புதன் இங்கே கன்னி சுக்கரம் புதன் கடகத்தில் சுக்கரம் புதன் மிதுனத்தில் சுக்கரம் புதன் விஷபத்தில் சுக்கரம் புதன் கேட்கவே வேணாம் இவங்க அட்டகாசமாக பிரமாதமா படி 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 இறங்குறதுக்கு வாய்ப்பே இல்லை வாழ்க்கையில் ஆமாம் இவங்க சம்பாதிச்சாங்கன்னா அந்த பணம் பெருகிக்கினே போகும் ஆழம் விடுது போல பெருகிக்கினே போமே தவிர இறங்காது அவங்க வாழ்க்கையில் கௌரவமாக அந்தஸ்தா அதாவது வெள்ளத்தை எப்படி மூச்சுக்கின்னு போதோ அந்த மாதிரி இந்த சுக்கரம்புதன் சேர்ந்துருந்தால் அவங்கள மூச்சுக்கின்னு தான் போகணும் ஜனங்கள் பின்னாலேயே போவோம் கூறு ஒரு கூட்டமே இருக்கும் அந்த அளவுக்கு இந்த சுக்கரம்புதன் விசேஷமானவ ஆமாம் சரி அந்த சுக்கரம்பூதன் யார் யாருக்கு இருந்தது எப்படி இருந்தாங்க சிம்பிள் எக்ஸாம்பிள் நடிகர் திலகம் சிவாஜி அவர்கள் அவரை பற்றி சொல்லவே வேணாம் நடிப்பு திலகம் அப்பா பின்னி படையில தார் சொல்லலாம் உண்மையிலேயே நவரச நாயகன் அவர் அமக்கலமாக பண்ணார் அவருக்கு துளால சுக்கரம்பூதன் இருக்கும் அவர் ஜாதகம் பாருங்க எப்படி வந்தார் எப்படி இருந்தார் எப்படி வாழ்ந்தார் அன்னை இல்லம் ஒரு வீடே போதும் ஏகராக்க இருக்குது அமக்கலமாக வாழ்ந்தார் அவர் சரி அதுக்கப்புறம் யார் சூப்பர் ஸ்டார் இன்னைக்கு வேர்ல்டு லெவல் பிரமாதம் உலகமே போட்டுருது அந்த அளவுக்கு அவர் ஜப்பானிலலாம் போனார்னா ஜப்பான்காரையும் அவங்களாம் இங்கே வராங்க ரசிகர்கள் அந்த அளவுக்கு அவர் ஒரு பேரும் புகழும் கீர்த்தியும் பிரமாதமாக இருக்குது அவர் சும்மா நடந்து போனாவே ஸ்டைல் சும்மா பார்த்தா ஸ்டெயில் ஆமாம் நடிப்பே இல்லை நடந்து போனால் நடிப்பு தான் அவர் சும்மா நின்னால் போதும் பிக்சரில் வந்த உடனே விதில் பறக்கும் ஆமாம் அந்த மாதிரி அவர் பெருத்த புகழோடு இருக்கிறார் காரணம் அவருக்கு இங்கே எங்கே தனுசில் சுக்கரம்புதன் கோடி கணக்கில் கோடி கணக்கில் கோடி கோடியாக அவருக்கு இருக்குது போதுமா சரி அதுக்கடுத்து யார் அதுக்கடுத்து அஜித் அவருக்கு என்ன இன்னைக்கு வேர்ல்டு லெவலில் போய் நிற்கிறார் கார் ரேஸ் பிரமாதமாக போனார் பிரமாதமாக வின் பண்ணார் அங்கே கப்பே வாங்கி வந்துட்டார் மெடல் வாங்கி வந்துட்டார் நேராக போ இன்றைக்கி டெல்லி கவர்மெண்ட் லெவலில் ஒரு பெரிய புகழ் கீர்த்தி ஜனாதிபதி அந்த அம்மாவே அவருக்கு மெடல் கொடுக்குறாங்க பிரமாதமாக அவருக்கும் சுக்குரன் எங்கே இருக்குது அவருக்கு மீனத்தில் பாருங்க உச்சம் பெற்ற சுக்கரன் மீனத்தில் சுக்கரன் புதன் பிரமாதமாக அட்டகாசமாக இருக்கிறார் இன்றைக்கி அவருக்கு என்ன குறை பல கோடிகளுக்கு அதிபதி தான் அவரும் சரி என்ன எல்லாம் ஆண்களையே சொல்கிறீங்க லேடி ஆரம்பிங்க இல்லையா கேட்கலாம் இருக்கிறாங்க இன்றைக்கியும் நயன்தாரா அந்த அம்மா பற்றி தெரியாதவங்க யாருமே இல்லை ஆமாம் சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாம் நயன்தாராக தெரிஞ்சவங்க தான் அருமையான நடிப்பு பல கோடிகளுக்கு அதிபதி சும்மா அப்படி வரணும்னா எத்தனையோ கோடி தான் வாங்குகிறாங்கன்னு கேள்வி நம்ம நேரில் பார்க்கல அந்த மாதிரி ஒரு பிரமாதமானவங்க நயன்தாரா சரி அவங்களுக்கு எப்படி இருக்குது சுக்கரன் புதன் பார்த்தோம்னா அவங்களுக்கு இந்த இடத்துல விஷயத்தில் நான் என்ன சொன்னேன் இந்த இடத்துல வெறும் சுக்கரன் தான் இருக்கூடாது புரட்டி இருக்கும் சுக்கிரன் ஆனால் இந்த இடத்துல சுக்கிரன் புதன் கேது அவங்களுக்கு ஆமாம் இந்த புதன் சேர்ந்ததுனால இந்த வீட்டுக்கு லாபாதிபதி சேர்ந்ததுனால அவங்களுக்கு எங்கேயோ சுக்கரன புதனும் வெறும் சுக்கரன் தான் இருக்கக்கூடாது எங்கே செவ்வாய் வீட்டில் சூரியன் வீட்டில் இந்த இடத்துல சுக்கரன் புதன் கேது அவங்களுக்கு அட்டகாசமாக அமக்கலமாக இருக்கிறாங்க வாழ்க்கையில் சந்தேகமே இல்லை அதனால் அன்பார்ந்த நண்பர்களே நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன் உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் சுக்கரம்புதை எங்கே இருக்குதுன்னு பாருங்கள் பல பிரச்சனை எப்படா இழந்து வருவோம் எப்படா முன்னேறுவோம் அதெல்லாம் யாருக்குமே உண்டு ஏன் எனக்கே இன்னும் சம்பாதிப்போமா பிரமாதமாக வருவோமா இருக்கும் சொந்த வீடு தான் இருக்குது எனக்கும் இருந்தாலும் என்ன சம்பாதிப்போமா ஆசை யாரை விட்டுது ஆசை யாரை விட்டுதுன்னா சாப்பிட்றவங்கள தான் விடும் நம்மளுக்கு ஒருத்தர் சாப்பாடு போகிறாரு ஒரு இடத்துக்கு விருந்துக்கு போகிறோம் போகிறாங்க அத்தியகாசமான சாப்பாடு நான்வெஜிடேரியனோ வெஜிடேரியனோ சாப்பிட்றோம் அவக்கெலமாக அருமையாக நாவுக்கு ருசியாக ஆனால் ஓரளவுக்கு தான் ஐயோ போதும் போதுங்க அப்பா ஃபுல்லாயிச்சிங்க நம்மளால் முடியாது அதை தான் சொல்லுவோம் ஆனால் சொத்து சோகம் கூட மூட்டை கணக்கில் எத்தேத்து உள்ளே வச்சுப்போம் அது எல்லாருக்குமே இயற்கை அந்த மாதிரி உங்கள் ஜாதகத்தில் சுக்கரனும் புதனும் சேர்ந்திருந்தால் பயப்படவே பயப்படாதீங்க பிரம்மாதமாக வருவீங்க நான் சேலஞ்சு பண்ணுறேன் ஏன் என்னுடைய ஜாதகத்தில் என்னுடைய ஜாதகத்திலே இங்கே மகரத்தில் சுக்கரன் புதன் குரு எனக்கு ஒரு காலத்தில் எப்படிடா வாழ்க்கை எப்படி எப்படியோ பழைய யோசனை ஆமாம் போகாத கோயில் இல்லை ஆனால் இன்றைக்கா நான் முருகர் கோயில் அதே நேரத்தில் நான் அம்மன் ஒரு அம்மனை ஒரு கெட்டியாக புற்றி இருக்கிறேன் ஆமாம் துர்காதேவி அந்த அம்மனுடைய அனுகிரகத்தால் இன்னைக்கு ஏதோ சொந்த வீடு வண்டி வாகனத்தோடு சுகமாக சுகிச்சமாக இருக்கிறேன்னா இந்த சுக்கரன் புதன் இருந்ததுன்னா கவலையே படாதீங்க அப்படியே உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நீங்கள் உங்கள் ஜாதகத்தை அனுப்புங்க நான் சொல்கிறேன் கவலையே படவானா நன்றி வணக்கம்